வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்னைக்கு நம்ம veggies Recipe கிச்சன்ல வர ஆடி வெள்ளிக்காகவும் இல்லை மற்ற வரக்கூடிய பண்டிகைகளுக்காகவும் பிரசாதமா பண்ணக்கூடிய ஒரு payasam recipe பார்க்க போறோம். அதுவும் வந்து ரொம்ப ஹெல்தி அண்ட் ரொம்ப டேஸ்ட். டேட்ஸ் அல்லது பேரிச்சம்பழம் யூஸ் பண்ணி ஒரு குவிக்காக பண்ணக்கூடிய ஒரு ஈஸியான ஒரு payasam. ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க இந்த பேரிச்சம்பழ payasam ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பேரிச்சம்பழ payasam பண்ணுறதுக்கு ஒரு கால் கிலோ பேரிச்சம்பழம் எடுத்துகிட்டு இருக்கேன். இதுக்கு வந்து ஒரு மூடி தேங்காய் துருவல் பாருங்க, இந்த மூடியில் ஒரு மூடி நான் துருவி வச்சிருக்கேன். இதுலேயே ஒரு நாலு ஏலக்காய் இருக்கு. ஒரு ஐம்பது கிராம் வெல்லம் எடுத்துட்டு இருக்கேன். மற்றபடி நம்ம பாயசத்துக்கு எப்பயும் ஆட் பண்ணுற முந்திரி, பாதாம், திராட்சை, கொஞ்சம் தேங்காய் சின்ன சின்ன பீசஸாக பாருங்க, இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இதுவும் நம்ம நெய்யில் வறுத்து போட்டோம்னா நல்லாயிருக்கும். பேரிச்சம்பழத்தை நல்லா ஒரு தடவை வாஷ் பண்ணி எடுத்துட்டு இருக்கேன். இது வந்து நம்ம குக்கரில் போட்டுக்கலாம். நம்ம திடீர்னு பண்ணுறோம் அப்படின்னா அந்த மாதிரி குக்கரில் தண்ணியை ஊற்றி ஒரு விசில் வர வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். இல்லை நம்ம கொஞ்சம் முன்னாடியே பிளான் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு ரெண்டு மணி நேரம் சுடு தண்ணியில இந்த பேரிச்சம்பழத்தை ஊற வச்சா கூட போதும். இந்த தேங்காய் துருவலையும் ஏலக்காயும் மிக்சியில அரைச்சிட்டு ரெண்டு தேங்காய் பால் நம்ம எடுத்துக்கணும். முதல் பால் திக்கான பால் ஒரு நூற்றம்பது எம்எல் வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டாவது மூணாவது பால் சேர்த்து நம்ம அரைச்சி அது ஒரு கால் லிட்டர் வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம். நமக்கு பேரிச்சம்பழம் ஸ்வீட்டா இருந்தா கூட அந்த payasam பண்ணும்போது கொஞ்சம் சப்புன்னு ஆயிடும். அதுக்காக ஒரு ஐம்பது கிராம் மட்டும் நான் வெல்லம் எடுத்துட்டு இருக்கேன். இதுல கொஞ்சமா தண்ணியை ஊற்றி நல்லா ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் வடிகட்டி எடுத்துக்கணும். ஸ்வீட் அதிகமா சாப்பிடுவீங்கன்னா ஐம்பது கிராமோட கொஞ்சம் கூட கூட நம்ம சேர்த்துக்கலாம். குக்கர் ஒரு விசில் வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சு. பாருங்க, சூப்பரா வெந்திருக்கு. இந்த பேரிச்சம்பழம் நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறம் இதுல வந்து விதை இருக்கு, அது எல்லாத்தையும் நம்ம ரிமூவ் பண்ணிக்கணும். ஒருவேளை சீட்லெஸ் யூஸ் பண்றோம் அப்படின்னா இந்த வேலை நமக்கு இருக்காது. இது நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறம் இந்த விதை எல்லாத்தையும் எடுத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கிறதுக்கு வந்து இந்த தண்ணியை யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த தண்ணி நல்லா ஸ்வீட்டாக இருக்கும், இது வேஸ்ட் பண்ண வேண்டாம். payasam பண்ணுறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். இதில் நம்ம வேக வச்சு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேரிச்சம்பழத்தை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா பேஸ்ட்டாகவும் அரைச்சிக்கலாம், இல்லை கொர கொரப்பாக ஒன்று ரெண்டு பீஸ் பீஸாக இருக்கிற மாதிரியும் நம்ம அரைச்சிக்கலாம். நான் இன்னைக்கு கொஞ்சம் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருக்கேன். நெய்யில் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா வதக்கினதுக்கப்புறம் நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இது ரெண்டாவது மூணாவது தேங்காய் பால், இதை வந்து ஆட் பண்ணிக்கணும்.
இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த தேங்காய் பால்லையே நம்ம வேக வச்சு சேர்த்துருக்கோம் இல்லையா பேரிச்சம்பழம், நல்லா கொதிக்கணும். கொஞ்சம் திக்காகும், கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். பாருங்க, நல்லா கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா திக்காகவும் ஆயிருக்கு. நம்ம வெல்லத்தை தண்ணியில் போட்டு கொஞ்சம் கொதிக்க வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஏதாவது டஸ்ட் ஏதாவது இருந்தாலும் நமக்கு இந்த ஃபில்டரில் தங்கிடும். மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ இது கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். அப்பப்போ நடுவில் இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். பாருங்கள், இதை நல்லா இப்போ கொதிச்சாச்சு. ஃபஸ்ட்டு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, நல்லா திக்கான தேங்காய் பால், அதை ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்டவ் ஃப்ளேமை நல்லா சிம்லாக வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு பால் ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பாதாம் பீசஸ் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம payasam குடிக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸ் வாயில் வந்தால் நமக்கு நல்லாயிருக்கும். நல்லா பொடியாக கட் பண்ணி நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு இதில் ஆட் பண்ணிக்கலாம். நெய்யில் வறுத்து வச்சுருக்கிற காஞ்ச திராட்சை, தேங்காயை பல்லு பல்லாக கட் பண்ணி நல்லா நெய்யில் வறுத்து வச்சுருக்கேன். இந்த பாயசத்தில் நமக்கு இப்படி சாப்பிடும்போது வாயில் கடிப்படும் இல்லையா, அப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா லேசாக கொதி வருது இல்லையா, போதும். ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். payasam பாருங்கள், நல்லா அப்படியே க்ரீமி டெக்ஸ்சரில் பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் நல்ல ஒரு கலர். நம்ம எதுவுமே கலர் எதுவும் ஆட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. சூப்பராக இருக்குது பாருங்கள். வாசனைக்காக ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்விங் பவுலுக்கு மாற்றிப்போம். ஹெல்தி அண்ட் டேஸ்டியான பேரிச்சம்பழ payasam சர்விங்க்கு ரெடி. இந்த payasam வந்து நல்லா பார்க்கறதுக்கே கலர்ஃபுல்லாக நல்லா வாசனையாக இருக்கும். வாங்க பேரிச்சம்பழ payasam டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். பிரமாதமாக இருக்குங்க, ரொம்ப டேஸ்டாக இருக்குது. நல்லா இந்த பேரிச்சம்பழ வாசனை, நம்ம அதில் சேர்த்துருக்கிற தேங்காய் பால், சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் நம்ம சாப்பிடும்போது வாயில் அப்படி நறு நறுன்னு வருதா, அது ரொம்பவே நல்லா இருக்கு. குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுக்கும்போது நல்ல ஒரு ஹெல்தியான ஒரு அயன் ரிச் பாயசமாக இருக்கும். அதே நேரம் தேங்காய் பால் வயிற்றுக்கு ரொம்ப நல்லது, நல்ல ஒரு குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது. இந்த payasam சூடாக குடித்தாலும் நல்லா இருக்கும். நல்லா ஆறி சில்லுன்னு ஃப்ரிட்ஜில் வச்சு குடித்தாலுமே நல்லா டேஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக அந்த ஈஸியான பேரிச்சம்பழ payasam நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்க. எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.